ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்றைக்கி நாம் சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக சென்னா கிரேவி வைக்கலாங்க. சென்னா கிரேவி வைக்கிறதுக்கு நம்ம பார்க்குறதுக்கு முன்னே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம சென்னா கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இதுக்கு நான் ஒரு மூணு தக்காளி, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே அறுத்து போட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மூணையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் நம்ம குக்கரை வச்சுக்கலாம். குக்கரை வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு சோம்பு போட்டுக்குங்க. ஒரே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கப்பூவு, ஒரு பிரிஞ்சி இலை இதை போட்டு இது பொரிஞ்சதும் நம்ம இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச ஃபைன் பேஸ்ட்டை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி விழுதை இதை போட்டு நல்லா எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக நம்ம வதக்கி விடலாம். நல்லா எண்ணெய் கசிஞ்சு வெளியே வரட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி விடுங்க. நல்லா பச்சை வாசனை, வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதக்கி விட்ட பிறகு ஓரளவுக்கு நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான தூளெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போ கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் சேர்த்திக்கிங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இதை போட்டு இதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு நூறு கிராம் சுண்டல், வெள்ளை சுண்டலை நான் நைட்டே ஊற வச்சு நல்லா ஊறு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ஊற வச்சதை நம்ம தண்ணி வடிச்சிட்டு வந்துடலாம், கழுவிட்டு வந்துடலாம். இப்போ அந்த சுண்டலை நம்ம இதில் போட்டுடலாம். எல்லா சுண்டலையும் போட்டு சுண்டலை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த டைமில் நமக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் தெளித்து கூட நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. சுண்டலை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விட்டு அப்புறமேட்டு இதுக்கு கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தூள் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நான் அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா எல்லாம் ஃப்ரை பண்ணி நல்லா பச்சை வாசனை போனதும் இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நான் திக்னஸாக இப்போ நான் வைக்கிறேன். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் சேர்த்து வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திக்கிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா சுண்டல் நல்லா வேகிற வரைக்கும் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் ஒரு நான் ஒரு பத்தளவுக்கு தேங்காய், ஒரு மூணு முழு முந்திரியாக உடச்சிருக்கேன், ரெண்டு பாதாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் போயிடுச்சு. சுண்டலும் நல்லா வெந்திருக்கு. சுண்டல் நல்லா வெந்திருந்தால் தான் நமக்கு கிரேவி வந்து திக்னஸாக நல்லா கிடைக்கும். பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுதை நம்ம ஊற்றிட்டு இப்போ இந்த டைமில் கூட நீங்கள் தண்ணி கொஞ்சம் கிரேவி திக்னஸ் அல்ல கொஞ்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த டைமில் கூட நீங்கள் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நீங்கள் கலர் வேணும் உங்களுக்கு சென்னா மசாலா நல்லா கலர் ரெட் கலரில் வேணும்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் போடுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் கசிஞ்சதும் இப்போ நம்ம இதை நம்ம இறக்கிடலாம். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, பூரிக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி திக்காக நம்ம வச்சு சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதை நீங்களும் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சப்பாத்திக்கு தான் இன்றைக்கி செஞ்சேன். இந்த மெத்தேடில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோவும் பண்ணிக்கிங்க. Thank you.